அவங்க கேட்க போறாங்க அவங்க கேட்டு முடிச்சாலும் கேட்க போறாங்க உங்களை ஒரு நிமிஷம் அப்ப மைக் கேளுங்க மைக் வாங்கிட்டு கேளுங்க ஏன் கேட்க வரேன்னு சொல்ல வேணாம் கேள்வி சொல்லவே இல்லையே ரொம்ப வேலை கேட்க அது அந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலே கடவுளுக்கு கிண்டல் பண்ணிருக்குதா அவங்களுக்கு என்ன பண்ணுது பார்க்கிங் காசு கோவிந்தா டிக்கெட் காசு கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றீங்க லேட்டஸ்டா ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தேட்டர் விட்டு வெளியே வரும்போதே பார்க்கிங் காசு வேஸ்ட்டு பாப்பானு காசு வேஸ்ட்டுன்னு சொல்லிருங்க எந்த பட்டதை மென்ஷன் பண்ணி சொல்லிருக்கீங்களா சத்குருகிட்ட காசு வாங்கிக்கொடு அப்படின்னுவான் ஏய் அவன் டேப்பராக காசு வாங்கி தர முடியுன்னு நீ அங்கே தானே போற என் காசவங்க கொடுத்துட்டு போர் அவர் பேர் போட்டு ப்ரொடியூசர் ஆப்பிடணும் நீங்க இந்த படத்துல எப்படி ஓசி டிக்கெட் வாங்கி படமாக்கிறீங்களா இல்ல தியேட்டர்ல போய் வாங்கி நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் தான் என்ன ரிவ்யூ பண்றோம் இல்லைங்களா அப்போ ரிவ்யூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க அப்போ போவோம் அதனால என்ன வச்சு அதை கலாச்சி பண்ணியிருக்காங்க ஏன் மற்ற இன்னொருத்தர் விட்டுட்டீங்களே டாம் க்ரூஸ் மிஷன் இம்பாசிபிள் அவரையும் சேர்த்துங்க ஹாலிவுட்ல அப்படின்னா அப்புறம் ஃபைனல் டெஸ்டினேஷன் அந்த ஹீரோ என்ன ஹீரோயின் பேரு தெரியல லவங்களே சேர்த்து அஞ்சு பேர் சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே இதை நான் பண்ண முடியும் நான் வந்து சொல்ல முடியும் இதெல்லாம் எனக்கு ஓகேனா நான் நிச்சயமாக போய் பண்ணுவேன் ஆனால் ஓடியா நம்மளை முந்தினம் சொல்லுங்க சொல்லுங்க இந்த படத்தில் எங்களை மாதிரி யூடியூப் ரிவியூவர்ஸை சாட்டை அடிக்கிறீங்களா சப்போர்ட் பண்ணுறீங்களா அது ரெண்டுமே இருக்குது அதாவது வந்துட்டு ரெண்டு பேருக்குமே யூக்குவலாக தான் ஆனந்த் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ரிவ்யூவர்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இந்த படத்தில் இருக்குது அதே மாதிரி ஆஸ் ஏ ஒரு ப்ரொடியூசர் டிரெக்டர்னா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இதில் இருக்குது ரெண்டுமே இருக்குது இதில் கண்டிப்பாக ஒரு ஒரு பட்சமாக இந்த படம் இருக்கவே இருக்காது டேரக்டர் சார் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் ஜோதிகா சூர்யா பாட்டை வந்து எப்படி டேரெக்டர் எடுத்தீங்க எங்கே மேடம் இருக்கீங்க இல்லை மேடம்

ஸோ நாங்களே கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணி தான் சார்கிட்ட கேட்டோம் பட் அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இது பண்ணா பண்ணி தான் அவன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணார் நீங்கள் தேட்டரில் பாருங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்காக பண்ணுன்றது தெரிவிட்டான் அவன் கண்டிப்பாக சார் கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்கள் படங்களில் நிறைய கானா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அதுக்கு என்ன காரணம் அதுக்கு இந்த ஹீரோக்களில் நீங்கள் ஹீரோவாக ஆகிட்டீங்க அந்த மாதிரி இந்த இன்ட்ரோடக்ஷன் சாங்ஸு அந்த மாதிரிலாம் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம மெயினாக காண பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதுக்கு என்ன காரணம் இல்லை தம்பி இவை டேரக்டரும் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து ராயபுரம் ஆனால் சொந்த ஊர் திருநெல்வேலி அதனால தான் நான் தான் நடிக்க வச்சுருக்கான் படத்தில் அவங்க ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி ஸோ அது மாதிரி அவங்க ராயபுரம் ஸோ இதுக்கு முன்னாடி நான் பண்ண கானா படம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவன் வந்துட்டு வியாசார் பாடி ஸோ இவங்க எல்லாருமே இன்புட்ஸ் கொடுக்குறதா என்னுடைய இன்புட்ஸுன்னு கிடையாது ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு பண்ணுறது தானே அந்த பாரிஸ் ஆ அதுதான் அதில் கூட ஃபுல்லாக கானா படம் ஆமாம் அந்த டேரக்டர் வந்துட்டு வியாசார் பாடி ஸோ யூ ராயபுரம் இன்னும் நான் வந்துட்டு இது மின்ட்டு தாண்டவே இல்லை சந்தானம் சார் சந்தானம் சார் ஒரு நிமிஷம் முனிசாரு எப்போதுமே எல்லாருமே நிறைய வசூல் வரணும் திருப்பதியிலவே வந்து நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படிம்பாங்க இந்த படத்துல நீங்க திருப்பதி கோவிந்தா கிண்டல் பண்ணியிருக்கீங்கன்னு சேலத்துல வந்து நிறைய வக்கீல்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க அந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலேயே கடவுளை கிண்டல் பண்ணியிருக்குதா அவங்களுக்கு என்ன பதினா இல்லை அது வந்து கிண்டல் கிடையாது அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஓகேங்களா இப்ப பார்க்குறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க இது சரி இல்லை அது மாற்றணும் இது பண்ணணுன்ட்டு பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படி வாழவும் முடியாது கோர்ட் என்ன சொல்லுது அப்புறம் சென்சார் சர்டிஃபிகேட் அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க அவங்க சொல்கிறது மட்டும்தான் தமிழ் சினிமாவில் பண்ண முடியும் ஒரு கோர்ட்டு சொல்கிறதா நம்ம செய்ய முடியும் போகிறவங்க வரவங்க சொல்கிறதுலாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது ஆமாம் சென்சாரில் வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்ஷனாக சொல்லியிருக்காங்க அதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ அதனால் கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒன்று சட்டம் கோர்ட் இல்லைன்னா சினிமாக்கு சென்சார் இதை தவிர ஒரு போகிறவங்க வரவங்கலாம் சொல்கிறாங்க நம்ம என்ன பண்ண முடியும் அது அவங்களோட கருத்து சந்தேகம் ஆமாம் அதில் நீங்கள் இப்போ பார்த்தீங்க அந்த பாட்டில் அந்த பாட்டில் வந்துட்டு அந்த பாட்டு வரும் நடுவில் எங்களோடய கேரக்டரை பற்றி வரும் ஆனால் இதுக்கு அந்த பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது இப்போ நம்ம பெருமாளை பற்றியோ இல்லை கோவிந்தாவை பற்றியோ நம்ம கிண்டலா பண்ணி தான் சொல்லலாம் அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸ் இப்போ இந்த ரிலீஸ் பண்ணிவிட நாங்கள் போகிறோம் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே நான் ஆனந்தம் நான் ஆனந்தம் கீழே இருந்து மேலே நடந்தே போவோம் இப்போ இந்த தடவையும் போகிறோம் நான் பெருமாளுடைய பக்தர் எனக்கு பெருமாள் ரிலீஸ் பண்ணி நான் போய் வேண்டிப்பேன் அவருடைய பாட்டு ஃபஸ்ட்டு வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையாக இருந்துச்சு அதை தான் நம்ம வச்சுருக்கோமே தவிர ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவேன் இன்றைக்கி டிஷர்ட் கரு போட்டுக்கிறனால கேட்குறீங்களா சார் அதனால் நான் வந்து கடவுளுக்கு கிண்டல் பண்ணியோ கடவுள் இது பண்ணலாம் இது பண்ணவே மாட்டாது உங்கள் எல்லாேருக்குமே தெரிஞ்ச விஷயம் அதனால் அது வந்து என்னுடைய மன திருப்திக்காக வச்சது அதுவும் சரியான முறையில் இருக்குது சந்தானம் சார் சந்தானம் சார் சார் சந்தானம் நீங்கள் தமிழ் படைப்பாளி பாட்டாளி நல்ல தமிழ் பேர் வச்சிருக்கலாமே இதுக்கான ஆக்சுவலாக வந்துட்டு இது தில்லுக்கு துடு ஒன்லேருந்து ஆரம்பித்த சீக்குவல் இது தில்லுக்கு துட்டு ஒன் தில்லுக்கு துட்டு டூ அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் ஸோ இப்படி எல்லாமே அதில் வந்ததுனால அதனுடைய சாயல் இருந்தால் ஈஸியாக ஆடியன்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தானே தவிர இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நம்ம நல்ல ஒரு தமிழ் பேர் இதுக்கப்புறம் சார் இங்கே இங்க உங்களுக்கு இப்போ ஒரு வாரமா வந்து எல்லையில் வந்து பதற்றம் இருக்கு எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் நடந்திருக்கு இந்த நிகழ்வுகளால் சில படங்கள் ரிலீஸ் ஆன படங்களை வந்து நிறுத்திட்டு புஷ் டேட்ஸ் ஆல்சோ பலர் வந்து ரிலீஸ் பண்ணலான்றத வந்து புஷ் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க உங்களுக்கு அந்த மாதிரி எதாவது அன்சர்டன்டிஸ் இருந்ததா போன வாரம் ஏதாவது மாற்றுதல் பிளான் பண்ணியிருந்தீங்களா என்ன ஆமா நிச்சயமா நிச்சயமா இருந்துச்சு அதனால ப்ரொடியூசர் ஆர்ட்டியும் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணோம் ஆரியாவும் பேசிகிட்டு இருந்தாங்க ஆனால் அதுக்கப்புறம் அது நல்ல முறையில் கடவுள் அவர்களால் சுமூகமாக அது இப்போ முடிஞ்சு ட்ரம்ப் அந்த ஒரு ட்வீட் பண்ணதுக்கப்புறமா அவர் சொன்னதுக்கப்புறமா இப்போது சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகைன் நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம் மேபி பதட்டமாக இருக்குது இன்னும் மோசமாக போய்ட்டுருக்குன்னா நிச்சயமாக நாங்களும் அதை எல்லாமே இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணலான்னு அவர்கிட்டே சொன்னோம் நிகில் முருகன் கிட்டேயே நாங்கள் என்ன சொன்னோம்னா இல்லை சார் நம்ம ப்ரெஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாமே இன்னும் அப்புறம் மார்னிங் அந்த ஒரு நியூஸ் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சரி நம்ம ப்ரொசீட் பண்ணலான்னு பண்ணோம் சார் ஒரு ஒரு நிமிஷம் கார்த்தி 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 ஒரு நிமிஷம் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க அது பதில் சொல்லி முடியட்டும் அப்புறம் நீங்க கேளுங்க மைக் வாங்கிட்டு கேளுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கார்த்தி இல்ல அவங்க அவங்க கேட்டு ஒரு நிமிஷம் அவங்க மைக்ல கேளுங்க கேட்க வேணான்னு சொல்லு ஒரு நிமிஷம் பாலா கேட்க வேணான்னு சொல்லல அவங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் அதுக்கு அதுக்குதான் மைக் ஒரு ஒருத்தர் கொடுத்தது பந்திக்கு முந்திக்கணும்னு நீங்க தான் இப்ப மைக் அவங்க கேட்க போறாங்க அவங்க கேட்டு முடிச்சு கேட்க போறாங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் அப்ப மைக் கேளுங்க பைக் வாங்கிட்டு கேளுங்க அப்போ மைக் வாங்கிட்டு கேளுங்க நீங்க என்ன கேளுங்க அவங்க கேட்க கூடாது என்ன கேட்கணும் நீங்க நீங்க என்ன கேளுங்க என்ன கேளுங்க நான் கொடுக்குறேன் உங்களுக்கு

இல்ல இல்ல एक्चुअली வந்து அவர் அந்த படம் அந்த மாதிரி அது என்னன்னு தெரியல எனக்கு அவர் வச்சிட்டு இருக்காரு நான் இந்த படத்தோட கண்டினியூஷனாக இந்த மாதிரி கட் பண்ணிருக்கேன் சார் பண்றீங்களா இல்ல இப்போதைக்கு அந்த ஐடியா இல்ல அப்படியே இருந்தாலும் இப்ப சொல்ல மாட்டோம் இல்லங்களா இல்ல இந்த படத்துல யாரும் இருக்கங்களா இந்த படத்துல அத அது இப்ப சொல்ல முடியாது அப்படியே இருந்தாலும் ஏனா படவத்துல ஒரு சர் prize எலிமென்ட் அது இருக்கும் ஆனா அப்படி அப்படின்னு எதுவும் இல்ல அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டோம் சார்

அப்படியே காக்கா காக்கா அந்த இது சீனையும் எடுத்திருக்கீங்க ஸோ இது ரெண்டுமே ஒத்துக்கிட்டாங்களாம் அதே போல் இந்த படம் முடிஞ்ச உடனே சந்தாலும் சார் இந்த படத்துக்கு ரிவ்யூ பண்ணுவாரா கண்டிப்பாக அவரு படத்தில் ரிவியூ வருது தானே இது யாரையும் கலாச்சி பண்ணலை இது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ளே ஒரு கிங்ஸ்லியாவே இருக்கார் ஸோ அதை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் ஒரு டைரக்டர் நெல்சன் தான் ஸோ அதனால தான் அதை அது மாதிரி ஒரு டைலாக் பண்ணும் இல்லை அதுலயே சொல்லியிருப்பாரு டே நீ நெல்சன் படத்தை ப்ராடக்ட்ரா நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா நீ என்ன மாத்திர அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு அதனால தான் கேட்டோம் நெல்சன் எதுவும் இது அப்செக்ஷன் தெரிவிக்கலையா ஏ இல்லை இப்போ என்னென்னா ஒரு ஒரு டேரெக்டருன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது ஓகேங்களா இப்போ வந்துட்டு இவர் இவர் படம்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஸோ ஆனந்த் படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல் அந்த ஒரு சட்டையர் அண்ட் ஸ்பூஃப் இருக்கும் சில சில படத்தோடைய ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பார் அப்புறம் சில பேருடைய கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவார் ஆனால் அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் எல்லோரும் தெரிஞ்சவங்க அவங்கக்கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரிகிறது மட்டும்தான் பண்ணுவோம் இல்லைன்னா அது பண்ணுறது கிடையாது சார் இப்போ நாங்கள் ஜாலியாக பேசிப்போம் ஆனால் இவர்கிட்ட பேசுனா அது செட் ஆகாதுன்னா அதை நாங்கள் உங்களுக்கு தொடமாட்டோம் சார் இப்போ நீங்கள் பார்க்கிங் காசு கோவிந்தா டிக்கெட் காசு கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றீங்க லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேட்டரை விட்டு வெளியே வரும்போது பார்க்கிங் காசு வேஸ்ட்டு பாப்பாங் காஸ்ட் வேஸ்ட்டுன்னு சொல்லிருக்கேன் எந்த படத்தை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கீங்களா இல்லை எந்த படத்தையும் மென்ஷன் பண்ணல ஆடியன்ஸு மக்கள் டெய்லி என்ன பேசுறாங்க டே டு டே அவங்க என்ன கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்காங்கன்றத பார்த்துட்டு அதை எடுத்து நம்ம படத்தில் வைக்கிறோம் எப்பவுமே படம் அதுதானே என்ன நடக்குதோ அதை நம்ம எடுத்து அது சினிமாவாக காட்டும்போது நல்ல ரீச் கிடைக்கும் ஆரியா ப்ரொடியூசர்ல சம்பளம் கொடுத்துட்டாரா சம்பளம் கிட்ட கேட்குறீங்களா நான் கேட்டதை விட அதிகமாகவே கொடுத்துட்டாரு அதாவது வந்துட்டு என்ன சொல்றது நான் சொன்ன இல்லைங்களா நாட் ஓன்லி இந்த படத்துடைய சம்பளன்றது இல்லாமல் என்னுடைய என்ன உனக்கு தேவை எங்கேயும் போய் டக்குன்னு ஒரு அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு கை நீட்டாத எங்கேயும் வாங்காத நீ வந்து ஒன் இயர் ஃப்ரீயாக வேலை செய்யணாங்க அதான் நான் சொன்னேன் வீட்டை விட இடித்தாங்கன்னு புது வீடே இப்போ கட்டிடுங்க எல்லாம் காரணம் ஆர்யா பவன் தான் சார் இந்த படத்தில் அண்ணா சந்தாண்ணா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சார் தான் ஒரு பட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வைப்பார் உயகா கச்சா மூஞ்சி அணில் மூஞ்சி அந்த மாதிரிலாம் ஸோ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு இப்போ இந்த படத்திலே பார்த்தீங்கன்னா கெழுத்தி கெண்டை குறைவ மீன் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க ஸோ இது எப்படி உங்களுக்குன்னு மாட்டுதான் ஜிலேபி மூஞ்சிலாம் வந்து இல்லையே நான் இதில் யாரும் பேர் வைக்கலையே

கிண்டல் பண்ணி நீங்கள் ரொம்ப எடுத்துக்க மாதிரி எடுத்துருக்கு அது யாசி ஆனந்த கூட அவர் ஒத்துக்கிட்டாரா ஒத்துக்காரா இல்லைண்ணா இப்போ அதான் நான் சொல்றேன் இப்போ நீங்க பாக்கிறது ஒரு ட்ரைலர் ட்ரைலர் இந்த டீச்சர்லாம் என்னன்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்கள் துண்டா கட் பண்ணி வைப்போம் அவருடைய முன் கதை என்ன பின் கதை எதுவுமே தெரியாது அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது இது என்னவா இருக்கும் இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கல அந்த ஒரு வைரலுக்காக தான் அதை பண்ணுறோம் பட் படமா நீங்கள் பார்த்துட்டாங்க அது ரொம்ப கிளியர் பிக்சரில் கரெக்டாக வரும் ஆயிரம் தான் சொல்லுங்கள் அந்த பாட்டை பார்க்கும்போது சூர்யா ஜோதியா ஜோதியாக்கும் வராதா சூர்யா ரசிகர்களுக்கும் வராதா நீங்கள் எவ்வளோ கிண்டல் பண்ணியிருக்கீங்க இல்லை இது கிண்டலாகவே வராதுங்க இப்போ என்னென்னா அவர் அந்த படத்தோடைய இயக்குனர் அவரு அதை பண்ணுறாரு அது ஏன் பண்ணுறாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அந்த காரணத்தை சொல்லும்போது கண்டிப்பாக தப்பாக இருக்குது அது நிறைய படத்தில் நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க அது கரெக்டாக அந்த கதையோட ஒத்து வந்தால் ஓகே திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேற்றதுக்காக வச்சுன்னா தப்பாக இருக்கும் அண்ணே உங்களுக்கு வந்து ஆரியவை ரொம்ப பிடிக்கும் இப்போ ப்ரொடியூசராக நல்லா பிடிச்சிருக்கா நண்பராக பிடிச்சிருக்கா ஆரியாவையா இல்லை ரெண்டுமே தான் ஏன்னா நண்பனாக இருந்ததுனால தான் அந்த ப்ரொடியூசராக மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்கிறது ப்ரொடியூசராக இருக்கும்போது சில நேரத்தில் சண்டை வரும் நண்பனாக இருக்கும்போது சண்டை வராது அடிக்கடி கோச்சிப்பான் அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்ன இது மாதிரி பண்ணவே இல்லை இது பார் இப்படி ஆச்சு ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உங்களுக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன் நீ நிஜமாலே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஏன் என்னென்ன வேட்டியன் ஷூட்டிங்கில் எவ்வளோ செலவு தெரியுமா அப்படின்னா தெரியாத மன்னன் இவ்வளோ செலவு அப்படின்னா நம்ம ஷூட்டிங்கில் எவ்வளோ செலவு தெரியுமா எவ்வளோன்னா அதே செலவு அதே இரநூறு பேர் அதே நான் உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் பேர் வச்சா சூப்பர் ஸ்டார் கீக்குலாம் நீ செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டான் அப்புறம் நான் சொன்னேன் இல்லை மச்சா இது மாதிரி திரும்ப தேவைப்படுறது அப்படின்னு அதுக்கப்புறமா ரொம்ப சண்டை ஆயிடுச்சான் டக்குன்னு நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ரெண்டு நாள் ஈஷாக்கு போயிடுவேன் உடனே ஃபோன் அடிப்பான் அங்கே அடிச்சுட்டு இல்லை சத்குருட்ட காசு வாங்கி கொடு அப்படின்னு ஏய் அவ் டேப்பராக காசு வாங்கி தர முடியுனே நீ அங்கே தானே போகிற என் காசு வாங்கி கொடுத்துட்டு போ அவர் அவர் பேர் போட்டு ப்ரொடியூசர் அப்படின்னுவான் சரி மச்சா வந்து ஸோ ப்ரொடியூசர் மாதிரி இடி சண்டை வரும் நண்பனாக இருக்கும்போது எதுவுமே இருக்காது ஃபுல்லாக ஜாலியாக அவன் கொஞ்சம் அடிக்கடி நடக்கும் சார் போன மேடையில் அவங்கள கடவுளாக பார்த்து காலில் உழுந்தாரு கூழ் சுரேஷ் இந்த படத்துல இருக்கிறாரா காணும் இல்ல இந்த படத்துல இல்ல கடவுளை கொஞ்சம் அவருக்கு தட்சி தரிசனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம் அவரும் வந்து சார் இங்க சொல்லுங்க ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படம் போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க ஓசி டிக்கெட்ல வராங்கன்னு சொல்றீங்க அதை யாரை சொல்றீங்க இல்லை இப்போ நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக்ல வந்துட்டு இஷ்யூ பண்ணுறாங்க ஏதோ ஒரு டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க இல்லை ஃபேன் ஷோ போடுறாங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம் அதில் கும்பலில் சில பேர் வராங்க வந்துட்டு அவங்களாம் சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க அது வந்துட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வைரல் ஆகுது அது நிறைய பே நிறைய என்ன சொல்கிறது ரிவ்யூஸ் ஷோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும் ஸோ இப்போ இதை வந்துட்டு வைரலாக நிறைய பேர் பேசுகிறாங்க கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க இவன் ஓசி டிக்கெட்ல வந்தவன் பா இவன் பரவாயில்ல லேட் அண்ட் இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் வராது அது எல்லாத்தையும் எடுத்து தான் அந்த லிரிக் லிரிக்கெல்லாம் கெளித்து எழுதுனது ஸோ எழுதும்போது நல்லா இருந்துச்சு நாங்கள் கேட்டோம் இதெல்லாம் லைவில் இருக்குன்னா சரி ஓகே பண்ணிட்டோம் ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் எப்படி ஓசி டிக்கெட் வாங்கி படம் பார்க்குறீங்களா இல்லை தேட்டரில் போய் வாங்கி படம் பார்க்குறீங்க நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் தான் ஏன்னா ரிவியூ பண்ணுறோம் இல்லைங்களா அப்போ ரிவியூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க அப்போ போவோம் அதனால தான் என்ன வச்சு அதை கலாச்சி பண்ணியிருக்காங்க ஆனால் சந்தான இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உங்கள் நட்பு சைடில் வந்து இழப்புகள் ரெண்டு இழப்புகள் சேஷு இன்னொன்று ஆண்டனி ஸோ இந்த படத்தில் சேஷு இருந்தால் எப்படி இருந்துக்கும் ஏன்னா இப்போ இல்லை சப்போஸ் ஒருவேளை ஷேசுக்கான ஏதாவது சீக்வன்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்களா அது இல்லாமல் டிடின்ற இதுக்கு வழக்கம் போயிட்டுருக்கு இருக்கு இல்லை இருக்கு அதாவது வந்து எங்கள் டீம் எல்லாருக்குமே தான் நாங்கள் எழுதுவோம் அதில் இருந்துச்சு ஆனால் பட்டு காலத்தின் இது அவர் இல்லை பட் எல்லாருக்குமே எங்கள் டீம்ல வச்சு தான் எழுதுவோம் இப்போது கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க அதே டேரக்டர் அதே டீமோட இந்த ஹீரோஸ்க்கு வந்துன்னா உங்களோட டீம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்களுக்கும் இதே மாதிரி ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று இப்போ டூ இதுக்கு மாப்பிள் த்ரீ பண்ண போகிறேன்னு சொன்னீங்க ஸோ இதுக்கு இதை தாண்டி நீங்கள் சந்தானமாக ஒரு ஆக்டராக இப்போவும் ஆக்டராக இதை தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்லை சே இப்போ என்னென்ன படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் ஒரு படம் பண்ணோம் டக்குன்னா இன்னொரு கதை அப்படின்லாம் கிடையாது ஏன்னா இன்னைக்கு ஓப்பன் மீடியாவாக ஆகிப்போச்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோன்னா ஹாலிவுட் படத்துலேருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க ஸோ ஒரு டேரக்டரோடு ட்ராவல் பண்ணி ஒன்று ஆகி ஒன்று வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது அதனால் தான் டக்கு டக்குன்னு மாற்றி போக முடியல ஏன்னா என்னுடைய சிங்க் அவருக்கு தெரியணும் அவரோட சிங்க் எனக்கு தெரியணும் அதுக்காக தான் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறமே தவிர மற்றபடி சந்தனம் சார் சந்தனம் சார் இங்கே தான் திருப்பி உங்களுடைய நட்பு வந்து சிம்புவோட வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுருக்காரு உங்ககிட்ட நீங்கள் மறுபடியும் காமெடியனாகவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ரிக்வெஸ்ட்டை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க இனிமேல் சந்தனம் காமெடியானவும் அடிக்கடி படத்தில் பார்க்க முடியுமா ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது அந்த ஃபேன் பேஸ் நீங்கள் மறுபடியும் காமெடியின் ரோல்ஸும் பண்ணணும் எதிர்பார்க்குறாங்க இல்லை அதுதான் இப்போ காமெடி ரோல்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது ஏன்னா அது இப்போவே ஆடியன்ஸு டிவியில் நிறைய ஷோஸில் நிறைய ஆதித்யா சேனல் இப்போலாம் பார்த்துட்டாங்க நீங்களும் யூடியூப்லாம் நிறைய பார்த்துருக்கீங்க ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும் அதை எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்டு எல்லா படத்துலையும் என்னால் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கம்மிட் ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க ஸோ அதுவும் நான் பண்ணணும் இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவங்களுக்கு ரிட்டன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆருக்காக அதை பண்ணுறேன் அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிகிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் ஆர்யாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்குது நான் வடக்குப்பட்டி ராமசாமிலே சொன்ன ஆர்யாவோட நான் பண்ணோம் அப்படின்ட்டு ஸோ அந்த கமிட்மெண்ட்டும் போய்ட்டுருக்கு ஸோ அதுக்கும் பேசிகிட்டு இருந்தோம் பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல இவங்க இவங்கிட்ட அப்படின்னா ஆர்யா க்யூப்புக்கே ஒன் வீக் ஆச்சு தான் ஆன் அனுப்பினேன் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஆனந்தம் ஒரு லைன் ஒன்று ஃபா எழுதியிருக்கான் எங்கள் ரெண்டு பேரை வச்சு அதில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணலான் இருக்கோம் ஸோ பண்ணுவேன் கண்டிப்பாக ஆனால் நிறைய பண்ணுவேனான்னு தெரியாது பழச பண்ண மாட்டேன் நிச்சயமா ஆனா இந்த கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது சிம்பு சார் சொன்னாரு தமிழ் சினிமாவில் காமெடி அடிகள் குறைஞ்சிட்டாங்க காமெடியும் கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அது எப்படி நீங்க பாக்குறீங்க அவர் சொன்னதுக்கு என்ன வந்து பாக்குறீங்க நான் எப்படி சொல்லுங்க ஏன்னா அவர் உங்களுக்கு தான் சொன்னாரு நீங்களா வந்து ஆக்டர் ஆகி போயிட்டீங்க ஹீரோ ஆகி போயிட்டீங்க ஸோ வந்து தமிழ் சினிமாவில் காமெடி கம்மி ஆயிடுச்சு சொன்னார் இல்லை என்கிட்ட அவர் பர்சனலாக சொல்ல வாங்க பப்ளிக்காக எல்லார்கிட்டையும் சொன்னார் அப்போ நீங்கள் நடிக்க வாங்கன்னு கூப்பிட்டாரு நான் அதுக்கு எஸ்ஸுன்னு சொன்னேன் அதை நான் எப்படி சொல்ல முடியும் அரே சார் சார்பட்டா பயங்கர ஹிட்டு பிளாக் பஸ்டர் செகண்டும் வரப்போகுதுன்றாங்க அதில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசராக காலத்தில் இறங்க போகிறீங்களா சந்தானம் சார் வச்சு இல்லை இப்போ சார்பட்டா வந்து ஆகஸ்ட்லேருந்து ஷூட்டிங் இப்போ பார்ட் டூ இப்போ வந்து வேட்டுவோம் ரஞ்சித் சார் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு ஸோ கண்டிப்பாக அது ஆகஸ்ட்லேருந்து பாட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம் சார் நீங்கள் உங்கள் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் சந்தானம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி கேட்க ஆரம்பிச்சாரா இல்லை அவர் சொல்கிறது நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்களேன் ஏன்னா பாட்டிலேயே சொல்லியிருப்பார் இந்த படம் பொறுத்தவரைக்கும் என்ன ப்ரொடியூசர்னு பேர் தான் பண்ணதெல்லாம் இவர் தான் ஏன்னா அதை நான் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் போய் அந்த செலவு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன் டே உண்மையான கப்பலில் ஷூட் பண்ணாலும் இவ்வளோ செலவாகுதுரா அப்படின்னு சொன்னேன் பட் நான் அதாவது சொன்ன மாதிரி இந்த படம் அப்படி எடுத்திருந்தா தான் இப்போ நீங்கள் அந்த குவாலிட்டியாக எடுத்திருந்தா தான் அது ப அதோட அவுட்புட்டு அது தேவைப்படுது பட் அது வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எவ்வளோ கம்மியாக நம்ம பண்ண முடியுமோ அது வந்து கம்மின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எங்களால் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீம் வச்சு அது மேக்ஸிமம் வேஸ்டேஜ் கட் பண்ணி அது பெஸ்ட்டாக பண்ண முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கோம் பட் எதுவுமே நான் கண்ட்ரோல் பண்ணது நான் ஒன்றே ஒன்று தான் அவர்கிட்ட சொன்னேன் எது தேவையோ அவள் பண்ணு கண்டிப்பாக பண்ணாமல் இருக்காத ஸோ அப்படி தான் இது பண்ணது பட் ஃபுல்லாக பண்ணது அவர் தான் சார் நீங்கள் காமெடி வெளிப்படத்தில் பண்ண மாட்டேன் அப்படின்னு சிம்புவோட நட்புக்காக இப்போ அவன் காமெடி போடுவீங்க அதுமாரி பழைய ப்ரெஸ் மீட்டில் சொன்னீங்க நான் வந்து அரசியல் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு இப்போ உங்க நண்பர் உதயனி சார் வந்து பார்த்தாவா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அடுத்த மே மாதம் கூப்பிட்டாருனா சிம்பு மாதிரி அந்த கொள்கையை மாற்றி ஏதாவது பிரச்சாரத்துக்காவது போவதுக்கு ஐடியா இருக்கா சரி அரசியலை பொறுத்த வரைக்கும் சார் யார் கூப்பிட்டாலும் யார் இது பண்ணாலுமே ஒரு விஷயம் தான் நான் வந்து தெளிவா சொல்றது என்னன்னா நீங்க உழைச்சா உங்களுக்கு சாப்பாடு நான் உழைச்சா எனக்கு சாப்பாடு இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது பட் நட்பு ரீதியாக சில விஷயங்கள் இருக்குது இதெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ண முடியாது இப்போ நான் சிம்பு சார் எஸ்டேட்டில் என்ன கூப்பிட்டாலும் இப்போ அவர் வந்து சந்தானத்துக்கு கம்ஃபர்டபுளாக என்ன காமெடி பண்ண முடியும் அவருக்கு என்ன செய்ய முடியும் கேரக்டரா அப்படின்ற அந்த ஃப்ரீடம் எனக்கு கொடுத்துருக்காரு அதையே பழசு அதையே பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை ஃபோர்ஸ் பண்ணல இல்லை அந்த மாதிரி ஒன்று சொல்லலை அது மாதிரி உதய சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே இதை நான் பண்ண முடியும் நான் வந்து சொல்ல முடியும் இதெல்லாம் எனக்கு ஓகேனா நான் நிச்சயமாக போய் பண்ணுவேன் சார் சொந்தனா சார் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடித்த படம் சூரி நடித்த படம் யோகி பாபு நடித்த படம் உங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி வந்துடுச்சு எப்படி ஏன் மற்ற இன்னொருத்தர் விட்டுட்டிங்களே டாம் க்ரூஸ் மிஷன் இம்பாசிபிள் அவரே ஏன் ஹாலிவுடில் எப்படிங்க அவர் ஃபைனல் டெஸ்டினேஷன் அந்த ஹீரோ பேர் என்ன ஹீரோயின் பேர் என்ன பேர் தெரியல அவங்களே சேர்த்துங்க அஞ்சு பேர் தமிழ்நாடவுட்டு தான் அதனால தெரியல ஸோ அதனால் எல்லாரையும் சேர்த்துங்க மொத்தமாக எல்லோரும் காம்படிஷன் எத்தனை படம் வந்தாலும் ஓடும் சார் நல்லா இருந்துச்சுண்ணா சார் ஆரோயா சார் நீங்கள் இதில் ப்ரொடியூசராக மட்டும் ரோல் பண்ணுறீங்களா இல்லை ஏதாவது ஒரு சின்ன கேமிய ரோல் ஏ இல்லை சார் இல்லை சார் ஒர்லி ப்ரொடியூசர் ரோல் மட்டும்தான் ஆனால் சார் தானே என்னதான் படம் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் ரிவ்யூர் வந்துட்டு முதல் நாளே கிளிகளும் கிழிச்சு தொங்க விடுவாங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா எடுக்கிறோம் எல்லாருமே மிஸ்டேக் வரும் இல்ல அதை பார்க்கறத விட உங்க ரெண்டு பேரும் தான் நான் பாக்குறேன் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுட்டு இந்த அண்ணி கேள்வி போய் இந்த அண்ணி ரெண்டு பேர் பண்ணுறதான் நான் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன் சரி அப்படிலாம் கிடையாது நல்ல படம் வந்தால் நல்லது இருக்குன்னு தான் சொல்கிறாங்க ஓகேங்களா ஸோ வந்துட்டு இப்போ இவர் ப்ளூ சட்டை மாறனே பார்த்தீங்கன்னா எல்லா படத்தையும் அவர் கழிவு ஊற்றுறதில்ல நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாரு அவர் இந்த மாதிரி எல்லா நிறைய ரிவியூஸ் வந்து நல்லா இருக்கு படத்தை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அதனால் இது நல்லா இருந்துச்சா நல்லாயிருக்குன்னு சொல்ல போகிறாங்க அவ்வளோதான் தப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் பார்த்துட்டு இது தப்பாக இருந்தால் ஒன்றிலேயே நாங்கள் திருத்திக்க பார்ப்போம் தப்பு இல்லைன்னா அவர் சரி இவராக அவர் எதுவும் சொல்கிறான்னு சொல்லிட்டு போவோம் அவ்வளோதான் ஆனந்த் சார் தொடர்ந்து சந்தான சாருக்கே ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு வந்துருக்கீங்க செகண்டு அடுத்ததும் சந்தான சாருக்கே தான் லைன் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க அடுத்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா வேறு ஹீரோக்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை கண்டிப்பாக பண்ணணும் அப்படி தான் அதுதான் ஃபஸ்ட்டு ஆரியா சார் வச்சு ஒரு ரிகர்சல் பார்க்கலாம் இல்லை ஆரியா சாருக்கு சொன்னாங்க முன்னாடியே லைன் தான் சொல்லு ரெடி பண்ணி சொல்லு அப்படின்னாங்க ஸோ கண்டிப்பாக இது முடிஞ்சோன்னே அடுத்து சாருக்கு தான் சந்தானம் சார் இந்த படத்தில் கஸ்தூரிக்கு வந்து நீங்கள் பையனாக நடிக்கங்க அவங்க அம்மாவா நடிக்காங்கன்னு ஒரே பேச்சா இருக்குது அது எப்படி யோசிச்சு பார்த்தீங்க கஸ்தூரி அம்மாவை செட்டில் நீங்கள் அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது அவங்க ஃபீலிங் எப்படி இருந்தது கஸ்தூரி மேடம் சார் கேட்க சொன்னாரா நான் கேட்டால் வந்து ஏதாவது சொல்கிறாங்க நீ கேளு இல்லை எதாவது நீங்கள் இது படம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன்னா வந்துட்டு அவங்களுடைய என்ன சொல்கிறது அவங்கள வந்து அம்மாவாக கூப்பிட்டு அவங்கள வந்து பண்ண வைக்கணுன்றது எங்களுடைய நோட் எங்களுடைய வந்துட்டு மோட்டிவேஷனே கிடையாது ஏன்னா இப்போ எனக்கு ஒரு அம்மானா அவங்களுக்கு ஒரு ஏஜ் குரூப் இருக்குது அதை கூப்பிட்டு தான் பண்ணுவோம் பட் இது ஒரு ரீசன் இருக்குது கதையில் அப்படின்றது தான் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அதை கேட்டுவிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ஸோ அதனால தான் அவங்க அதை பண்ணாங்க நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கஸ்தூரி மேடமோட ஃபேனாக தான் இருப்பீங்க அதனால் வந்துட்டு நிச்சயமாக அவங்கள்தான் ரெண்டு தடவை பார்ப்பீங்க டேரக்டர் சார் அதுமாதிரி அன்றைக்கி சந்தானம் சார் அந்த ஆடியோ ரிலீஸில் பேசுகிறப்போ அவருக்கு புக் காமெடி இருக்குது மொட்டராஜன் எனக்கு எலி காமெடி இருக்குது அப்ப சந்தானம் சாருக்கு நல்லா காமெடி இருக்குது படத்தில் சந்தானம் சார் தான் இந்த காமெடியோட ஃப்ளோவே டேக் ஓவர் பண்ணுறவர் டோட்டலாக டோட்டலாக உங்களுக்கு ஓப்பனிங் படம் ஆரம்பித்ததுலேருந்து இந்த படத்தில் தான் சொன்னேன் ஓஜி சேண்டா ரிட்டன்ஸ்ன்ற மாதிரி ஏன்னா ஓவரால் இந்த படத்தையே கேரி ஓவர் பண்ணுறது சந்தானம் சார் தான் அவரோட ஸ்கிரீன் ப்ரெசன்ஸ்லேருந்து அவரோட லுக்கு அவரோட பாடி லாங்குவேஜ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கும் சரி எனக்காக தான் எப்பயுமே சொல்வோம் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தா காட்டுப்பூச்சி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணோன்னு ஸோ அதை பிரேக் பண்ணுவோம் இந்த கிசா ஃபார்ட்டி செவன் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க சார் சொந்தானு சார் இந்த டிடி பிரச்சனை உங்களை விட்டு போகவே மாட்டுது இந்த டிடி பிரச்சனைக்கு எதாவது தீர்வு இருக்கா ஏன்னா உங்களுக்குள்ளேயே தான் நடந்துகிட்ருக்குன்னு ஒரு வார் போயிட்டுருக்கு அப்படின்றாங்க இல்லை அதை வந்துட்டு என்ன சொல்கிறது ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது இப்போ பல பிரச்சனைகள் வரும் இப்போ அண்ணன் கேட்டாங்க தெரியல சாங்கை பற்றி டிடியை பற்றி வரும் அதை பற்றி வரும் போஸ்டரை பற்றி வரும் இது வந்து யூஷுவலாக சினிமா நம்ம பண்ணும்போது எல்லாமே வரும் பட் ஒன்றே ஒன்று தான் எதுவுமே சட்ட ரீதியாக கோர்ட் மூலமாக ஒரு விஷயம் ஆனால் மட்டும் தான் அது பிரச்சனை இல்லை நம்ம சும்மா வாய்ப்பு ஆச்சு இப்போ நீ கூட பத்து வார்த்தை கேட்கலாம் ஏன்னா நீங்களும் பிளாக் டீ ஷர்ட் நானும் பிளாக் டீ ஷர்ட் என்ன மாதிரி போட்டிருங்க கூட கேட்கலாம் பார்த்தீங்களா கை கைட்டிட்டு வெறும் உடம்பு முடியாது போக முடியும் நீங்கள் வீட்டுக்கு ஸோ அந்த மாதிரி தான் அது சட்ட ரீதியாக என்னவோ அதுபோல் தான் ஆன்சர் சொல்ல முடியும் வேறுதான் கொஸ்டின் அனைவருக்கும் நன்றி வணக்கம் நன்றி நன்றி ரொம்ப நன்றி படத்தை வந்து பாருங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க இந்த படத்தையும் கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டீங்களா இருக்கா இதெல்லாம் கொஞ்சம் படத்தை சப்போர்ட் பண்ணுங்க நன்றி தேங்க்யூ